sundarar வந்து அவிநாசியில இந்த மாதிரி ஒரு பையன் வந்து முதலையோட வாயில அகப்பட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் பூம்பாவாய் வந்து பஸ்மத்திலேருந்தும் எலும்புலேருந்தும் சம்பந்தர் பண்ற மாதிரி இந்த பையனையும் அவர் வந்து சுந்தரர் பதிகம் பாடி உயிர்ப்பிச்ச ஒரு ஒரு அதிசயம்.
நாகப்பட்டினத்துல அவ்வளவு தூரம் அத்தனை பெரிய பட்டியல் போட்டு ஒரு பாட்டு முழுக்க கேட்டிருப்பாருன்னா சேரமான் பெருமான் வரப்போறார்.
ம் ம்
ஒண்ணு சிவனடியார், ரெண்டாவது சேரதேசத்துக்கு ராஜா. நம்மளை பாக்குறேன்ட்டு போய் வரார். என் வீட்டுக்கு அவர் கெஸ்டா வராருன்னா அதுக்கு தகுதியா என் வீட்டை நான் மராமத்து பண்ணணும், அவருக்கு தகுதியா நான் கட்டில் வாங்கி போடணும், அவருக்கு தகுதியா அன்னம் படைக்கணும், அதுக்காக கொடுன்னு கேட்கறது. அந்த மாதிரி பாவனையில தான் அதை நம்ம பார்க்கிறோம். நாலாவது இடம் ஒருத்தருடைய ஜாதகத்துல அம்மாவுடைய ஸ்தானம் அது. அதனால உண்டு சென்ற அந்த முதலை தாய் கர்ப்பத்திலேருந்து வெளிப்பட்ட அந்த குழந்தை போலே சுவாமி இட்ட அந்த கட்டளைக்கு அந்த முதலை மீண்டும் கரைக்கு வந்து அதே முதலை வந்ததாம்.
பொதுவாகவே வந்து சுந்தரர் பாடல்கள்ல வந்து தோழமையா இருக்கிறதுனால கொஞ்சம் உரிமையோட உரிமையோட கேட்கறது,
உரிமை நிச்சயமா, உரிமை நிச்சயமா உண்டு, உரிமை நிச்சயமாகவே உண்டு.
எது கேட்டாலுமே காசு காசு கொடுக்கறதா இருந்தாலும் காசை கொடுன்னு கேட்கறது.
இன்னொன்னு வேற யார்கிட்ட கேட்க முடியும்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்க எழுந்தருள்றார். அவர் எழுந்தருளி கோயிலுக்கு தரிசனத்துக்கு போகும்போது அந்த தெருவில் ரெண்டு பக்கம் ரெண்டு வீடு, ஒரு வீட்டுல ஒரே மங்கள வாத்தியங்கள்லாம் முழங்க ஒரே சந்தோஷமான குரல் எல்லாம் கேட்டது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். சுந்தரர் பார்த்து என்ன ஏதோ வைபவமா இருக்கே, என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்ள, அந்த வீட்டுல இருக்கிற பையனுக்கு ஏழு வயசு, இன்னைக்கு அவனுக்கு உபநயன சம்ஸ்காரம், பூணூல் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதனால சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அதனால கோலாகலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்ன வடு அந்த வீட்டுல அவனுக்கு நடக்க போகுது. அப்படியே நேர எதிர்க்க இருக்கக்கூடிய வீட்டுல பார்த்தா ஒரு அழுகுரல் புறப்பட்டு வந்தது. ரொம்ப
thamizh alai aanmikam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சேனலுக்கு முனைவர் மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
சு சுந்தரர் வந்து அவிநாசியில இந்த மாதிரி ஒரு பையன் வந்து முதலையோட வாயில அகப்பட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் பூம்பாவாய் வந்து பஸ்மத்திலேருந்தும் எலும்புலேருந்தும் சம்பந்தர் பண்ற மாதிரி இந்த பையனையும் அவர் வந்து சுந்தரர் பதிகம் பாடி உயிர்ப்பிச்ச ஒரு ஒரு அதிசயம்.
இந்த அற்புதம் நிகழ்ந்தது அவிநாசின்னு இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய திருத்தலம். அது இன்னைக்கு திருப்பூர் நகரத்தினுடைய ஒரு புறப்பகுதி மாதிரி இருக்கக்கூடிய இடம். அந்த தலத்திற்கு பேர் திருப்புக்கொளியூர், சுவாமியோட பேர் அவிநாசி.
ம்
அது தலத்திற்கே சுவாமியோட பேர் பொருந்தி வரா மாதிரி ஆயிடுச்சு. வினைகளை தீர்க்கக்கூடியவர் அவிநாசி. ஆஹ் அவரை போய் தரிசனம் பண்ணோம்னா வினைகள்லாம் தீர்த்து வச்சுடுவார், கர்ம வினையே தீர்த்துடுவார், நசிந்து போயிடும் வினைகள்லாம்.
அவிநாசி.
அப்படிப்பட்ட ஒரு புண்ணியத்தலம். அம்பிகை கருணாம்பிகைன்னு பேரு. அப்படி இந்த ரெண்டு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்க எழுந்தருள்றார். அவர் எழுந்தருளி கோயிலுக்கு தரிசனத்துக்கு போகும்போது அந்த தெருவில் ரெண்டு பக்கம் ரெண்டு வீடு, ஒரு வீட்டிலே ஒரே மங்கள வாத்தியங்கள்லாம் முழங்க ஒரே சந்தோஷமான குரல் எல்லாம் கேட்டது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். சுந்தரர் பார்த்து என்ன ஏதோ வைபவமா இருக்கே, என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்ள, அந்த வீட்டில் இருக்கிற பையனுக்கு ஏழு வயசு, இன்னைக்கு அவனுக்கு உபநயன சம்ஸ்காரம், பூணூல் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதனால சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அதனால கோலாகலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சின்ன வடு அந்த வீட்டுல அவனுக்கு நடக்க போகுது. அப்படியே நேர எதிர்க்க இருக்கக்கூடிய வீட்டுல பார்த்தா ஒரு அழுகுரல் புறப்பட்டு வந்தது. ரொம்ப துக்கித்து போய் கேட்ட ஒரு குரல். சுவாமிகள் வந்து இப்படி இந்த வைபவம் நடக்கிறதுக்கு எதிர்த்த வீட்டுல இந்த மாதிரி ஒரு சப்தம் வருதே, இது என்னன்னு கேட்டபோது அது வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கும் கிட்டத்தட்ட இதே வயசுல ஒரு பையன் இருந்திருக்கணும். ஆனா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெருவில் இருக்க இந்த குழந்தைகள்லாம் போய் இந்த ஊர்ல இருக்கிற ஒரு குளத்தங்கரையில விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இந்த வீட்டுல இருந்த பையன் அந்த குளத்துல விழுந்து விட்டு போக அது ஒரு முதலை அந்த பையனை உள்ள இழுத்துக்கிட்டு போயிடுச்சு, கொன்று விட்டது. அதனால அந்த குழந்தைக்கு இன்னைக்கு அவங்க சம்ஸ்காரங்கள்லாம் பண்றாங்க. அந்த வருத்தத்துல தாய் தந்தையர் இருக்காங்க. நமக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா நம்மளும் உபநயனம் பண்ணி வச்சிருக்க வேண்டிய வயசு வந்திருக்குமே, அந்த குழந்தைக்கு அதெல்லாம் பண்ணி பார்த்துருக்கலாமே என்ற வருத்தத்துல அவங்க இருக்காங்கன்னு கேள்விப்படுறார். ஆஹ் இந்த மாதிரி அதாவது மனித வாழ்க்கையில ரெண்டும் பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய காட்சியை அப்படியே இதுல இருந்து எடுத்துக்கிறோம். இந்த பக்கமும் ஒண்ணு இந்த பக்கமும் ஒண்ணுன்னு பார்க்கக்கூடிய காட்சி அது. அப்படி இருக்கும்போது சுவாமிகளுக்கு தரிசனத்துக்கு நாம வரும்போது இது ஏதோ தெருவில் பார்க்கிற ஒரு காட்சி, சரி நல்லபடியா இருக்கட்டும், மனசாந்தி அடையட்டும்னு பிரார்த்தனை பண்ணிட்டோம் இல்லை ஆசீர்வாதம் பண்ணிட்டோம் நடந்து போய் அவர் பாட்டுன்னு தரிசனம் பண்ணிருக்கலாம். ஆனா நம்மை சூழ இருக்கக்கூடிய உயிர்கள் துன்பப்பட்டா அதை பார்த்து பொறாதவர்கள் இந்த ஆச்சாரியர்கள். சுவாமி தரிசனம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இதுக்கான விடையை பார்க்கணுங்கிறது தான் அவர்களுடைய குறிக்கோளாக எப்போதும் இருந்ததை பல காட்சிகள்ல வச்சு பார்க்கலாம். அதனாலதான் ஆச்சாரியர்கள்ட்ட நமக்கு அப்படி ஒரு பிரேமை வருது. நம்ம கஷ்டப்பட்டோம்னா அப்பா அம்மாவுக்கு முன்னாடி அவங்க ஓடி வந்து அதுக்கான ஒரு வழியை சொல்லுவாங்கன்னு நம்புறோம். அதனால சுவாமிகள் என்ன பண்றார், அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு அது எந்த குளக்கரையோ அந்த குளக்கரைக்கு போறார். நேரா அந்த குளக்கரைக்கு போயிடுறார். அந்த குளக்கரை இன்னைக்கும் கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏரி போல அது இருக்கக்கூடியது. அந்த இடத்துக்கு போய் அங்க இருந்து இங்கே தான் இந்த இந்த படித்துறையில தான் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க, இந்த முதலை இழுத்து கொண்டு போனதுன்னு சொன்னபோது அங்க இருந்தபடி அவிநாசி எம்பெருமானை குறித்து பதிகம் பாடுறார். எற்றான் மறக்கேன் ஏழ்பிறப்பும் எம்பெருமானையேன்னு ஆரம்பிக்கிற பதிகம். பசுபதி பரமேட்டின்னு எல்லாம் ரொம்ப அழகா வைத்து கூப்பிட்டு பாடுவார். புக்குளியூர் அவிநாசி புக்குளியூர் அவிநாசின்னு இந்த ஊர்ல இருக்கிற அவிநாசியான எம்பெருமானேன்னு சுவாமி பேரு ஊர் பேரு ரெண்டும் பதிகத்துல எல்லா பாடல்களையும் வரும்படியாக வைத்து பாடுறார். இப்படி பாடிக்கொண்டே வரும்போது நாலாவது பாடல்ல கரைக்கால் முதலையை தரச்சொல்லு காலனையேன்னு ஒரு பாடல். அந்த முதலை தானா செய்யல, யமன் நியமித்தான் அந்த குழந்தைக்கான காலம் இதுன்னு. அதுக்கு அந்த முதலையே ஒரு கருவியா உபயோகப்படுத்திக்கிட்டான். அதனால அந்த முதலை இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. நான் முதலைகிட்டெல்லாம் கெஞ்ச மாட்டேன், நீ தான் கால சம்ஹாரம் பண்ணவனாச்சே, நீ சொன்ன வார்த்தைக்கு காலன் கட்டுப்படுவான்ல, எந்த முதலை உண்டு சென்றதோ அந்த முதலையே கொண்டு வந்து உமிழும்படியாக காலனிடத்தை நீ சொல்லுன்னு சுவாமியை நோக்கி இவர் சொல்றார். நாலாவது பாடல்ல இந்த அற்புதம் நிகழுது. இத சொல்லி சுவாமிகள் ஒரு அது அதை சொல்ற விதமே பார்த்தீங்கன்னா கரைக்கால் முதலையை தர சொல்லு காலனையேன்னு அழுத்தி சொல்றதை பார்த்தா பண்ணிட்டு போக சொல்லுன்னு ஒரு ஒரு ரொம்ப துவனியே பயங்கரமா இருக்கும்.
இந்த இடத்துல ஒரு சின்ன இது, பொதுவாகவே வந்து சுந்தரர் பாடல்கள்ல வந்து தோழமையா இருக்கிறதுனால கொஞ்சம் உரிமையோட உரிமையோட கேட்கறதுனால
உரிமை நிச்சயமா, உரிமை நிச்சயமா உண்டு, உரிமை நிச்சயமாகவே உண்டு.
எது கேட்டாலுமே காசு காசு கொடுக்கறதா இருந்தாலும் காசை கொடுன்னு கேட்கறது.
இன்னொன்னு, வேற யார்கிட்ட கேட்க முடியும்? வேற யாரையாவது நம்பினா கேட்கலாம். ரெண்டாவது, இவர்கிட்ட கேட்டா நிச்சயம் கிடைக்கும்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட எதுக்கு போகணும்? அந்த உரிமை தான் அது. அதனால தான் அவ்வளவு உரிமையோட கேட்கிறார். எங்கேயுமே அவர் தாம் போட்டுக்கிறதுக்கு எதையுமே கேட்கல. நாகப்பட்டினத்துல அவ்வளவு தூரம் அத்தனை பெரிய பட்டியல் போட்டு ஒரு பாட்டு முழுக்க கேட்டிருப்பாருன்னா, சேரமான் பெருமான் வரப்போறார்.
ம் ம்
ஒண்ணு சிவனடியார், ரெண்டாவது சேரதேசத்துக்கு ராஜா. நம்மளை பாக்குறேன்ட்டு போய் வர்றார். என் வீட்டுக்கு அவர் கெஸ்டா வர்றாருன்னா அதுக்கு தகுதியா என் வீட்டை நான் மராமத்து பண்ணணும், அவருக்கு தகுதியா நான் கட்டில் வாங்கி போடணும், அவருக்கு தகுதியா அன்னம் படைக்கணும், அதுக்காக கொடுன்னு கேட்கறது. அந்த மாதிரி பாவனையில தான் அதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அதனால இங்க இப்படி சொல்றார். நாலாவது பாட்டுல இந்த அற்புதத்தை இவர் வேண்டார். கரைக்கார் முதலையை தர சொல்லு காலனியன்னு கேட்கிறார். நாலாவது இடம் ஒருத்தருடைய ஜாதகத்துல அம்மாவுடைய ஸ்தானம் அது. அதனால உண்டு சென்ற அந்த முதலை தாய் கர்ப்பத்திலேருந்து வெளிப்பட்ட அந்த குழந்தை போலே சுவாமி இட்ட அந்த கட்டளைக்கு அந்த முதலை மீண்டும் கரைக்கு வந்து அதே முதலை வந்ததாம். வந்து அந்த உண்ட பிள்ளையை இப்ப ஏழு வயசு பிள்ளையாக உமிழ்ந்து சென்றதாம். கர்ப்பத்திலேருந்து வந்தபடியே அவன் திரும்பியும் வந்தான். அது நாலாவது பாட்டுல இருக்கிறதுனால அது என்னுடைய ஒரு அபிப்பிராயம், அதோட ஒப்பிட்டு பார்க்கலாமேன்னு. அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு யோகம். உண்ட குழந்தை எத்தனை வயசாயிருக்கணுமோ அந்த வயசும் கூட்டி கொண்டு வந்து உமிழ்ந்து சென்றதாம் முதலைன்னு சொல்லப்படுகிறது. அந்த அற்புதம் அங்கே நிகழ்த்த அதுக்கப்புறம் சுவாமிகள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போய் அவிநாசி அப்பரையும் அம்பிகையும் தரிசனம் பண்ணி சென்றார்னு இந்த அந்த த புராணம் சொல்லுகிறது. இன்னைக்கும் அந்த கோயில் வாசல்ல இருக்கக்கூடிய தீபஸ்தம்பத்திலே இந்த அற்புதங்கள் எல்லாம் சிற்பமாக வடித்து வைத்திருப்பார்கள். அந்த குளக்கரையில சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அழகான ஒரு திருக்கோயில் நிர்மாணம் செய்து அங்கே இந்த ஐதிஹ்ய உற்சவங்கள்லாம் கூட நடத்துறதுக்கு ஏற்பாடுகள்லாம் நடந்து வந்திருக்கு.
நன்றி மதுசூதனன். இன்னொரு நிகழ்ச்சியில் வேற ஒரு அற்புதத்தை.